வணக்கம். ஆஹா கல்யாணம் சரியில்லை. நைட்டில் பிரபாவோட அப்பா பிரபாவை கூப்பிட்றாரு. வாமா போயிட்டு சாப்பிடலான்னும் போது எனக்கு சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைப்பா, வீட்டில் உள்ளவே இருக்கிறது ஒரு மாதிரியா இருக்குது, நான் வெளியில் போயிட்டு கொஞ்சம் வாக்கிங் மாதிரி சுற்றிட்டு வரேன்ட்டு, இந்த நேரத்தில் நான் வெளியில் போனால் பரவாயில்லன்னு கேட்கும்போது பரவாயில்ல போயிட்டு வாம்மா, சீக்கிரம் வந்துடு, நீ வந்து சாப்பிட்டுட்டு தான் படுக்கணும்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாரு. அவங்க கிளம்பிடுறாங்க. இதே நேரத்தில் சித்ரா ரூமில் வந்து நிற்கிறாங்க. இந்த இடத்துல கோடீஸ்வரி என்னோட கூட வந்து படுக்க போகிறாளாம், இந்த ரூமில் அவளை வந்து படுக்க வைக்கக்கூடாதுன்ட்டு இவங்க கோவமாக திட்டி திட்டி புலம்பிட்டு அதுக்கப்புறமா இவங்க கோடீஸ்வரி ரூமில் வந்து படுக்கக்கூடாதுன்றதுக்காக இவங்க ஸ்டோர் ரூமில் போய் படுக்கட்டோன்ட்டு இவங்க ரூமை பூட்டிக்கிட்டு பால்கனிக்கு வந்து அதுக்கு எதுக்கு வளாத்திக்கிட்டு இருக்காங்க ஃபோன் பார்த்துக்கிட்டு. இந்த நேரத்தில் கோடீஸ்வரி வந்து பார்க்குறாங்க. பார்த்தா ரூம் பூட்டிகிட்டு இருக்குது. அதனால் இவங்க தலையில் இருக்கிற ஏர்பின் எடுத்து கதவை திறந்துட்டு அதுக்கப்புறம் இவங்க உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா சித்ரா வந்து பார்க்குறாங்க. பார்த்தா ரூம் கதவை திறந்துட்டு இருக்குதாரு. உள்ளே பார்த்தா இவங்க வந்து நைட்டி போட்டு நின்றுட்டு இருக்காங்க. இவங்க வந்து கத்துறாங்க, நீ எப்படி உள்ளே வந்த, என்னோட நைட்டியை நீ எப்படி போடலான்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன இருக்குது, பெருசு பங்களாவா, இது என்ன திறக்குது பெரிய விஷயமான்ட்டு, எனக்கு ரொம்ப கசகசன்னு இருக்குது, வேலை ஜாஸ்தி இல்லை, அதனால தான் குளிக்க போகலாம் நைட்டி மாத்திரன்றாங்க. என்னோட நைட்டியை நீ ஏன் போட்டேன்ட்டு இவங்க கத்துறாங்க. இதனால் இவங்க குளிச்சுட்டு வரேன்னு போய்ட்றாங்க. இந்த நேரத்தில் பிரபாவோட அப்பா இன்னும் வரலேன்ட்டு அவங்க கோடீஸ்வரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த இடத்துல கோடீஸ்வரி பாத்ரூம் போயிட்டுருக்கிறதுனால இவங்க ஃபோன் எடுக்கிறாங்க. சித்ரா அவர் ஒரே ஒரு லைன் சொல்கிறாரு, விஜயோட கல்யாணத்தில் ஏதோ பிரச்சனை வந்துடக்கூடாது நாம நினச்சிலன்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது இதை சித்ரா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரமாக பார்த்து பிரபா வீட்டுக்கு வந்துடுறாங்க. பிரபா வந்துட்டாங்களான்ட்டு இவர் ஃபோனை அப்படியே வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல பாத்ரூம்லேருந்து கோடீஸ்வரி வெளியே வந்துடுறாங்க. என்னோடய ஃபோனை நீ எடுத்தன்ட்டு அவங்க ஃபோனை வாங்கிக்கிறாங்க. ஃபோனை வாங்கி அவங்க பேசுகிறாங்க. என்ன விஷயம் தெரில, விஜயோட கல்யாணத்தில் ஏதோ பிரச்சனை ஆகக்கூடாதுன்ட்டு பேசுகிறாங்கனாக்கா அந்த ஒரு லைன் தான் தெரிஞ்சுது, வேறு என்ன காரணம் இருக்குன்னு தெரியல, அதை நம்ம கண்டுபிடிக்கணுன்ட்டு சித்ரா நினைக்கிறாங்க. பொழுது விடிஞ்சு மதன் ஃபோன் பண்ணுறாரு கௌதம்க்கு. அவர் சார்ஜ் போட்டுட்டு பாத்ரூம் போயிட்டுருக்காரு. இந்த இடத்துல இதை வந்துட்டு ஃபோன் எடுக்கிறாங்க ஐஸ்வர்யா. இவங்களோட குரலை கேட்டவுடனே அவர் அங்கே லேடிஸ் குரலை மாதிரி மாற்றி பேசுகிறாரு. அந்த இடத்துல என்னோடய ஃபோனை நீ ஏன் எடுத்தன்ட்டு லேடிஸ் யாராவது பேசுகிறாங்களா, அது யாருன்ட்டு இவங்க கேட்குறாங்க. அது பழைய ஃப்ரெண்டுன்னுட்டு இன்னும் உங்களோட பழக்கம் மாறலையா, நீங்கள் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா நான் தாத்தா கிட்ட சொல்லுவேன்ட்டு இவங்க திட்டிட்டு போய்ட்றாங்க. இவர் மதனுக்கு ஃபோன் பண்ணுறாரு, நீ எதுக்காகடா ஃபோன் பண்ணனிட்டு, இப்போ எனக்கு 10 லட்ச ரூபா பணம் தேவைப்படுதுன்ட்டு நீ திரும்ப திரும்ப பணம் கேட்டுக்கிட்டு நான் எப்படி கொடுக்குறது, நீ முதல்ல வேலை முடியும் சொல்லாமல் நான் முடிக்கிறது முடிக்கிறேன், ஒன்றால் தான் நான் இங்கே வந்து கொசு கடியிலையும் அங்கே இங்கே அலைஞ்சி திரிஞ்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு பணம் வேணும் 10 லட்ச ரூபான்னு சொல்லும்போது சரி ஏற்பாடு பண்ணுறேன்னுட்டு அவரும் சொல்கிறாரு. சூர்யா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. மீட்டிங்க்கு போகணும், சரியாக ட்ரெஸ்ஸு செட் ஆகலன்ட்டு இதை வந்து மகாலட்சுமி பார்க்குறாங்க. என்னங்க எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நான் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லும்போது இவங்க எடுத்து வேஷ்டி சர்ட்டை கொடுக்குறாங்க. அதை பார்த்து அவர் ஷாக் ஆகுறாரு. நான் மீட்டிங் போக போகிறேன், அதுக்காக எதுக்காக இதை எடுத்து கொடுக்குறேன்னு கேட்கும்போது நம்மளோட பாரம்பரிய ட்ரெஸ்ஸு நீங்கள் வேஷ்டி சர்ட்டில் போகும்போது அந்த இடத்துல உனக்கு மரியாதை தனி மரியாதை கிடைக்கும், நீங்கள் இதை போட்டுங்க சொன்னோன்னே அவர் வேணாம் நான் பார்த்துக்கிறேன் நீ கிளம்புன்ட்டோன்னே இவங்க வந்து ஐஸ்வர்யா கிட்ட சொல்லி புலம்புறாங்க. அவங்க சொல்கிறாங்க, அவர் எடுத்ததெல்லாம் அவர் போட மாட்டார், நீ எது வேணான்ட்டு எடுத்து கொடுத்து வந்து அவர் வேணாம் சொன்னாரோ அதை தான் அவர் போடுவார், நீ ஒன்றா பாருன்ட்டு இவங்க கண்டிப்பாக பாரு அதை தான் போட்டுட்டு வருவார் சூர்யான்ட்டு. இவங்க மகாலட்சுமி கிண்டல் பண்ணி சில்லா கட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து கோடீஸ்வரி பார்க்குறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்த்து எனக்கு எவ்வளோ நாளாச்சு தெரியுமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆமாம், நீங்கள் என்ன பேசிகிட்டு இருந்தீங்கன்ட்டு அவங்க கேட்குறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.